சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளாசியால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். எகிரிலே வீக்கம் வந்துவிட்டு அவர்களால் வாயிலே அவ்வளவு கடுமையான எகிர் வலி. தொண்டை கட்டும் தொலையா மகோதரமும் பண்டைப்பல் வீக்கமும் பறக்கும் காள் கண்டை விழிமானே மருட்கிழங்குக்கு மாறும் மூலங்கள் எல்லாம் தானே பசி எழும்பும் தான். பசியை தூண்டும், பல்வீக்கத்தை போக்கும், மகோதரத்துக்கு மருந்து, மூலங்களுக்கெல்லாம் சிறந்த மருந்து என்கின்ற இந்த மருத்துவ குணமுள்ள இந்த பொருளை இந்த கடுக்காய்த்தோல், அரிசி திப்பிலி, வால்மிளகு, ஜாதிக்காய், சித்தரத்தை என்கின்ற ஐந்து பொருளோடு ஆறாவது பொருளாக மருட்கிழங்கை சேர்த்து டான்ஸ் என்ற ஒரு சிறப்பு மருந்து உணவை உருவாக்கினோம். எந்த நாட்டுக்கு வேணாலும் எடுத்து போனால் யாரும் மறுக்க மாட்டார்கள். ஏன்னா it's a nutraceutical. நம்ம ஊர்லேயும் கொடுக்கலாம், நம்ம நாட்டிலையும் கொடுக்கலாம், வெளிநாட்டிலையும் கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. அப்படி ரெடிமேடாக தயாரிக்கப்பட்டிருக்கிற ஒரு தயாரிப்பு தான் டான்ஸ். இந்த பிராங்க், பிஆர்ஓஎன்சி, பிராங்க், பிராங்கியோல்ல வருகிற பிரச்சனைகள், பிராங்கைட்டிஸ், தொண்டையிலே கடுமையாக கபவாதத்தினாலே இருமல், காலையில் நாலு மணிக்கு மூணு மணிக்கு இந்த கிளைமேட்டு குளிர்ற போது ஒரு இருமல் வந்துடும். தொடர்ந்து இருமல் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி லொக்கு லொக்கன்னு இருமலான்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படி இருமல் இருக்கும், பிராங்கைட்டிஸ். அதை சரி செய்கிற ஒரு ஆற்றல் அந்த பிராங்க் பிராங்க் என்கின்ற தயாரிப்புக்கு இருக்கிறது. இவைகளை எல்லாம் சரியான அளவில், சரியான விகிதத்தில், சரியான முறையில் எதற்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் மருத்துவரை கலந்து ஆலோசித்து தான் செய்ய வேண்டும். அது என்ன, வேளச்சேரியில் அன்பு மருத்துவமனை இருக்கிறது, அதில் அன்பு நல மையம் நான் மருத்துவம் பார்க்கிறேன். அது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. அங்கே சித்த மருத்துவங்கள் மக்களுக்கு வழங்கப்படுகின்றன. எஃப்எஸ்எஸ்சிஐனாலே அங்கீகரிக்கப்பட்ட சிறப்பு மருந்து உணவுகள் மக்களுக்கு கிடைக்கின்றன. மக்களை பரிசோதித்து பார்த்து யாருக்கு எதை எந்த அளவில் கொடுக்க வேண்டும். சிலருக்கு டான்சிலும் கபாவும் மட்டுமே போதும். சிலருக்கு நாடியை பரீட்சித்து பார்க்கிற போது அவர்களுக்கு கபாவோடு கோரோவும் சேர்த்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கு கபா கோரோவோட டான்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஒரு சிலருக்கு கபா கோரோ டான்ஸோட பிராங்க் சேர்த்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கு கோரோ கபா டான்ஸ் பிராங்க் அண்டு கேசியம் என்று சேர்த்து கொடுக்க வேண்டியிருக்கும். அதை யார் தீர்மானிக்கணும்? மருத்துவர் தான் தீர்மானிக்கணும். அவருக்கு தானே அவருடைய உள் உறுப்புகளை பற்றி, அவருடைய நோயை பற்றி, அவரை பற்றி முழுமையாக அறிந்து இருப்பார். அவர் தானே அதற்கு மருந்து கொடுக்கணும். உடனே போய் என்னுடைய வெப்சைட்டில் போய் நான் இந்த மருந்தை உடனே ஆர்டர் போட்டு வாங்கிட்டு அப்புறம் எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்குறேன் பலர் இருக்கிறார்கள். அவசரம். இப்போ நவீன அறிவியல் உலகம் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. என்னை கலந்து ஆலோசிக்க வேண்டுமானால் என்னை மருத்துவமனையிலே வந்து நேராக சந்திக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லாமல் ஆன்லைன் கன்சல்டேஷன். இந்த ஆன்லைன் கன்சல்டேஷனில் எது சாத்தியம் இல்லைன்னா நாடி பார்க்கறதுக்கு தான் முடியறதில்லை. மற்றபடி பிணியாளி சொல்கிற அறிகுறிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டு அதற்கு மருந்து கொடுத்து விடலாம். நான் சொல்லுவது என்ன, உங்களால் வர முடியவில்லை, அமெரிக்காவில் இருக்கிறீர்கள், ஜப்பானில் இருக்கிறீர்கள், யூரோப்பில் இருக்கிறீர்கள், இங்கிலாந்தில் இருக்கிறீர்கள், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறீர்கள், நம்முடைய மக்கள் உலகம் முழுக்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு உபாதை வந்துவிட்டால் ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணுங்க, அதற்குரிய மருந்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் இந்தியா வருகிற போது என்னை வந்து நேரில் கலந்து ஆலோசித்து அதை முழுமையாக மருந்துகளை பெற்றுக்கொண்டு நலம் பெற்று விடுங்கள். சிலர் என்ன செய்கிறார்கள், இந்த மருந்தை வாங்கி ஒரு டோஸ் கொடுக்குறோம், ஒரு மாதத்துக்கு கொடுத்த உடனே கொஞ்சம் நல்லா இருந்த உடனே நிறுத்தி விடுகிறார்கள். அப்படி நிறுத்தக்கூடாது. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, ஐயா நான் உங்களை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையா என்று பதினைந்து நாள் இருபது நாள் கழித்து வருவார்கள். அதுவரையில மருந்தை சாப்பிடாமல் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடாது. இதை நான் கொடுக்கும்போதே சொல்லுவேன், என்னை பார்க்க முடியவில்லை என்றாலும் கூட மருந்து தீர்ந்து விட்டால் அதை திரும்ப பெற்று தொடருங்கள், நிறுத்தி விடாதீர்கள். ஏன்னா நிறுத்தி நிறுத்தி திரும்ப மருந்து எடுத்தா அந்த எதிர்பார்த்தல் முழுமையாக உடலிலே வளர்வதற்கு வாய்ப்பு குறைந்து போகிறது. இந்த சித்த மருத்துவம் நோய் எதிர்ப்பாற்றலை வளர்த்து நம்மை நோய் கிருமிகள் தாக்காமல் நம்மை காக்கிற ஆற்றல் பெற்றது இல்லையா? அதனால அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், விடாமல் சாப்பிட வேண்டும். ஐயா நாலு மாதம் சாப்பிடணுமா, ஆறு மாதம் சாப்பிடணுமா? ஐயா ஒரு ஹைப்போ தைராய்டிசம் வந்துட்டா வாழ்நாள் பூரா சாப்பிட்றீங்களா, அது நியாயமா? டயபெட்டிஸ் வந்துட்டா வாழ்நாள் முழுக்க சாப்பிட்றீங்களே, அது நியாயமா? பிளட் ப்ரெஷர் வந்துட்டா வாழ்நாள் முழுக்க சாப்பிட்றீங்களே, அது நியாயமா? இன்னும் பலர் சில வலி உபாதைகளுக்கு வாழ்நாள் முழுக்க வலி நீக்க மருந்துகளை விழுங்கி கொண்டிருக்கிறீர்களா, அது நியாயமா? அதெல்லாம் கேட்க மாட்டார்கள். சித்தர்கள் சொன்னால் அவ்வளவு நாள் சாப்பிடணுங்களா?
சாப்பிட்டு தான் ஆகணும். அப்பதான் நிரந்தரம். ரெண்டு ஆசை, கூழுக்கு ஆசை, மீசைக்கு ஆசை. நிரந்தரமாக குணமாக்கணும்னு ஆசை, ஆனால் ஒரு வாரத்தில் சரியாக போகணும்னு ஆசை. எது ஒரு வாரத்தில் சரியாக போகும்? ஒரு தலைவலினா சரியாக போகும், ஒரு வயிற்று வலினா சரியாக போகும், காய்ச்சல்னா சரியாக போகும். அல்சர் எப்படி ஒரு வாரத்தில் குணமாகும்? இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் எப்படி ஒரு வாரத்தில் குணமாகும்? இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் எப்படி குணமாகும்? ஆஸ்மா எப்படி குணமாக ஒரு வாரத்தில் குணமாகும்? நெடுநாள் தான் மருந்து எடுக்கணும். வாழ்நாள் முழுக்க மருந்து எடுக்க வேண்டும் என்று சொல்வதை நம்புகிறீர்கள். ஒரு ஆறு மாதமோ ஓராண்டோ மருந்து எடுத்துக்கொண்டு நிரந்தரமாக குணமடையுங்கள் என்று ஒரு உத்தரவாதம் தருவதை நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள். இதுதான் நம்முடைய துரதிருஷ்டம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.